இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. யாக்கோபு 1:4. புகழ்பெற்ற விஞ்ஞானி சர் ஐசக் நியூட்டன் ஒரு நாயை வளர்த்து வந்தார். அதற்கு டைமண்ட் என்ற பெயரும் சூட்டி அன்பாக வளர்த்து வந்தார். ஒரு நாள் மாலையில் அவர் வெளியே உலாவ சென்றிருந்தார். அப்போது அறையின் மேஜை மீது மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருந்தது. அன்று என்ன நடந்ததோ தெரியவில்லை. அவர் வாக்கிங் சென்றிருந்த நேரத்தில் விஞ்ஞானி சர் ஐசக் நியூட்டன் வளர்த்த நாய் டைமண்ட் மேஜை மீது தாவி குதித்தது போலும் மெழுகுவர்த்தி கீழே சாய்ந்து அங்கு அவர் எழுதி வைத்திருந்த காகிதங்கள் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. அவரது ஆராய்ச்சி கட்டுரைகள் அத்தனையும் தீக்கிரையாகி எரிந்து கருகின. அதன் அருமை பெருமை நியூட்டன் ஒருவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த நாய்க்கு என்ன தெரியவா போகிறது? அவை அவரது நீண்ட நெடிய 20 ஆண்டு கால ஆராய்ச்சியின் முடிவுகள் அடங்கிய காகிதங்கள். வாக்கிங் சென்று திரும்பிய நியூட்டனுக்கு அவற்றை பார்த்தவுடன் பேரதிர்ச்சி. எல்லாம் தனது செல்ல நாயான டைமண்டின் வேலைதான் என்பது அவருக்கு புரிந்தது. அதுவோ தான் செய்த பெரிய தீங்கை அறியாது அன்பாக வாலை குழைத்து நியூட்டனை வரவேற்றது. நியூட்டனை தவிர வேறு ஒருவர் அந்த சூழ்நிலையில் இருந்திருந்தால் நாயை அடித்து உதைத்து அறைக்கு வெளியே தள்ளி கதவை சாத்தியிருப்பார். ஆனால் நியூட்டனோ அன்பாக நாயை எடுத்து தழுவி அணைத்து, டைமண்ட், நீ செய்த இந்த பெரிய காரியத்தின் விளைவுகளை நீ அறிய மாட்டாய் என்று சொல்லி அதை கொஞ்சினார். அது மீண்டும் தனது வாலை ஆட்டி தன் நன்றியை தெரிவித்தது. நியூட்டன் மீண்டும் எழுத துவங்கினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆவியின் கனிகளில் ஒன்று நீடிய பொறுமையாகும். கர்த்தருடைய பிள்ளைகள் கிறிஸ்துவின் சாயலில் பூரணப்படுவதற்கு பொறுமை மிகவும் அவசியம். பொறுமையுள்ளவர்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருப்பார்கள். ஒரு சிறந்த ஆபரணம் செய்ய விரும்பும் தட்டான் அதிக பொறுமையாய் இருக்க வேண்டும். அவன் இரும்பு, வெண்கலம் முதலியவற்றை தேடாமல் நல்ல பொன்னை தேடுகிறான். அதை பல முறை புடமிடுகிறான். அதில் உள்ள அழுக்கு, கழிவு முதலியவற்றை பொறுமையாய் நீக்குகிறான். மாத்திரமல்ல, சிறந்த வேலைப்பாட்டை மிக நுணுக்கமாய் அந்த பொன்னில் அவன் செய்கிறான். ஒரு ஆபரணத்தை செய்யும் போது பொறுமையாய் இரவும் பகலும் உழைத்து மிக கருத்தோடும் ஜாக்கிரதையோடும் செய்து முடிக்கிறான். ஆம், கர்த்தர் உங்களை விலையேற பெற்ற ஆபரணமாக மாற்றுவதற்காகவே உங்களை பாடுகளின் பாதையிலும் உபத்திரவத்தின் குகையிலும் நடத்துகிறார். நீங்கள் பொறுமையை இழந்து விடுவீர்கள் என்றால் அவருக்கு உகந்த ஆபரணமாக உங்களால் விளங்க முடியாமல் போய்விடும்.
பொறுமை உங்களை அலங்காரமுள்ளவர்களாய் மாற்றும். யாக்கோபு எழுதுகிறார், இதோ பொறுமையாய் இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே. யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள் என்று யாக்கோபு 5:11 வாசிக்கிறோம். யோபுவின் பொறுமை பரீட்சிக்கப்பட்ட போது அவர் சொன்னார், நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று. அப்படியே அவர் சுத்த பசும் பொன்னாக விளங்கினார். தன்னுடைய சிறையிருப்பின் காலங்களில் யோபு மிகவும் பொறுமையாயிருந்தார். சிறையிருப்பு மாறியதும் அவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா சூழ்நிலையிலும் பொறுமையாயிருங்கள். வேதம் சொல்லுகிறது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று. நீங்கள் பொறுமையோடு காத்திருக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே பதில் தந்தருளுவார். கிறிஸ்துவின் பொறுமையை தியானித்து பாருங்கள். அவர் உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் 33.5 வருடங்கள் தான். அதில் ஊழியத்தை ஆரம்பிக்கும் முன் 30 வருடங்கள் பொறுமையாய் காத்திருந்தார். பிதாவின் வேலைக்காக அவர் பொறுமையுடன் காத்திருந்ததால் அவரது ஊழியம் மிகவும் ஆசீர்வாதமாக அமைந்தது. கொஞ்ச கால ஊழியம் பெரிய பலனை தருகிறதாய் விளங்கியது. நம்முடைய விசுவாசம் பரீட்சை செய்யப்படும் போது கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் பொறுமையோடு இருப்போம். பொறுமையானது பூரண கிரியை நடப்பிக்கும். அப்பொழுது நாம் ஒன்றிலும் குறைவுபட மாட்டோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் பரீட்சிக்கப்படும் போது ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, பொறுமையா இருக்கக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. நீங்களும் நீடிய பொறுமையோடு இருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா, எங்களுக்கு அப்படிப்பட்ட நீடிய பொறுமையை என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. எங்களுக்கு நல்ல முன்மாதிரியாக ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நீர் இருக்கிறதை நாங்கள் கண்டு அப்பா உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.